சில ரகசியங்கள் ஒரு யுத்தத்தின் விதியையே எழுதும். இது மகாபாரத பெரும் கதைத்தொடரின் பதினைந்தாவது அத்தியாயம். அந்த இரவின் அமைதியில் குந்தி தன் தெய்வீக வரத்தை வெளிப்படுத்தினாள். அவள் இளமையில் துர்வாச முனிவருக்கு அன்புடன் சேவை செய்தாள். அந்த தபஸ்வி மகிழ்ந்து அவளுக்கு ஒரு வரம் அளித்தார். நீ எந்த தெய்வத்தையும் அழைத்தால் அவரால் ஒரு தெய்வப் புதல்வனை பெறலாம். அந்த வரத்தின் வலிமையை அறியாமல் அவள் பரிசோதிக்க நினைத்தாள். குந்தி அழைத்த அந்த தெய்வம் சூரியன். தங்க ஒளியில் அவர் அவள் முன் தோன்றினார். அவளது மடியில் ஒரு தெய்வக் குழந்தை பிறந்தது, சூரியபுத்திரன் கர்ணன். அவனது உடலில் ஒளிந்திருந்தது கவசமும் குண்டலமும், சூரியனின் அருளின் அடையாளம். ஆனால் அவள் பயந்தாள். உலகம் என்ன சொல்லும்? அவள் கண்ணீருடன் குழந்தையை நதியில் விட்டாள். நதியில் விடப்பட்ட அந்த தங்கக் குடுவை இப்போது உலகில் கர்ணனாக வாழும் அவளது ரகசியம். அந்த நொடியிலேயே விதி ஒரு புதிய நூலை எழுதத் தொடங்கியது. அதே வரம் ஒரு நாள் ஐந்து வீரர்களை உருவாக்கும். அந்த தெய்வீக வரம் மீண்டும் எப்போது மின்னும்? அடுத்த அத்தியாயத்தில் தெரிந்து கொள்ளுங்கள்.